அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் இந்த ஒபிசிட்டியை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறோம். ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த ஒபிசிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரணி. ஒபிசிட்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடலில் இது பல சிஸ்டத்தில் பல பிரச்சனையை உருவாக்கும். இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளை பகுதிக்கு செல்ல வேண்டிய இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு அல்லது இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு பக்கவாதத்தை ஏற்படுத்துறது தான். அது எப்படி சார் வந்து உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கா? நம்ம அப்படி சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா வந்து உடல் பருமன்லேயே வந்து நம்ம வந்து இரண்டு வகையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவோம். ஒன்று வந்து ஆப்பிள் ஷேப்டு, இன்னொன்று பியர் ஷேப்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ஆப்பிள் ஷேப்டுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இவங்க தலை முதல் கால் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து உடம்பு வந்து குண்டாக வந்து இருக்கிறத நம்ம வந்து தெரியும். பார்த்த உடனே இவங்க வந்து குண்டாக இருக்கிறாங்க, உடல் பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து சொல்லிட முடியும். இதில் இரண்டாவது வகை வந்து பார்த்திங்கன்னா இந்த பியர் ஷேப்டு அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஷேப்பாக வந்து இவங்களுக்கு இருக்காது. பார்த்தீங்கன்னா வயிறு மட்டும் பெருசாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ரத்த குழாய்களில் கொழுப்பு அடைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளவர்கள். ஸோ இந்த இரண்டாம் வகையான உடல் பருமன் இருக்கிறவங்க தான் இதய மாரடைப்பு, மூளையில் வந்து ஏற்படக்கூடிய இரத்த கட்டி உருவாகுதல் மற்றும் இரத்த அடைப்பு வந்து ஏற்படுது போன்ற பிரச்சனைகளுக்கு அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த உடல் பருமன் இருக்கிறவங்க, அதுவும் இரண்டாம் வகையான வந்து உடல் பருமன் வந்து அதிகமாக வந்து இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்கவாதம் வந்து வரும். அதுலேயும் இந்த உடல் பருமன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்கவாதத்தை ஏற்படுத்துமான்னு வந்து கேட்டிங்கன்னா அதுவும் நம்ம வந்து சரியாக சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா வந்து ஒரே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ன்றதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வெரி வெரி மைனர் பர்சன்டேஜ் தான், குறைந்த அளவு சதவீதம் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த உடல் பருமனோட சேர்ந்து உயர் ரத்த அழுத்தம் அல்லது உயர் கொழுப்பு வந்து இதெல்லாம் வந்து எல்லாம் சேர்த்து வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு அந்த பக்கவாதமோ இல்லை மாரடைப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஃபார் வாட்சிங் video. Thank you very much.